வணக்கம் நேயர்களே. பொழுதுபோக்கிற்காக உங்கள் காதுகளில் எஃபோன் மாட்டி சத்தமாக பாடல் கேட்பவரா நீங்கள்? அல்லது ஏதேனும் படங்கள் முழுமையாக காது வழியால் கேட்டு பார்க்கின்றவரா நீங்கள்? அப்படியானவராக இருந்தால் விரைவில் உங்கள் காது நரம்பு மண்டலம் வெடிக்கும். காது கேட்கும் திறனை நீங்கள் இழப்பீர்கள். இது நூறு வீதமான உண்மை. இது இப்பொழுது நடந்திருக்கிறது. யாருக்கென்றால் அல்கா ஜாக்னிக் என்கின்ற பிரபல பின்னணி பாடகிக்கு. தமிழ் திரையுலகிலும் பல பாடல்களை பாடியவர், ஹாலிவுட் பாலிவுட்னு சொல்லி நிறைய மொழிகளில் பாடல்களை பாடிய அல்கா ஜாக்னிக் என்பவர் விமானத்தில் வந்து இறங்கிய பொழுது திடீரென்று அவருடைய காது கேட்கவில்லை. வெட்கத்தால் அவர் அந்த விடயத்தை சில நாட்களாக எல்லோரிடமும் மறைத்து வந்தாராம். பிறகு தானாகவே ஒரு விழிப்புணர்வுக்காக ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எனக்கு காது கேட்காது, அதற்குரிய சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று சொல்லியிருக்கின்றார். என்ன காரணம் என்று அவர் மனம் விட்டு பேசியிருக்கின்றார். நான் அதிகமாக ஓய்வில் இருக்கின்ற பொழுது அல்லது பணிகளுக்கு செல்லுகின்ற பொழுது, போக்குவரத்துகளின் போது, வீட்டில் இருக்கின்ற பொழுதெல்லாம் ஹெட்ஃபோன் எஃபோனில் வந்து நிறைய சத்தமாக நான் பாடல்கள் கேட்பேன், அதை ரசிப்பேன். எனக்கு மிகவும் பிடிக்கும். வெளி சவுண்ட், வெளிப்புற ஒலி அமைப்பை விட நான் காதுகளில் எஃபோன் போட்டு கேட்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இசை நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள முடியும், ஒவ்வொரு டோனை மைனோட்டாக ரசிக்க முடியும் என்று விளக்கங்களை கொடுத்து சொல்லியிருந்தார். ஆனால் அதனுடைய தாக்கம் இப்பொழுது தனக்கு காதுகள் கேட்கவில்லை என்றுதான் ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கின்றார். இதனால் தான் வைத்தியசாலைக்கு நாடியதாகவும், வைத்தியசாலையில் தனக்கான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும், தன்னுடைய காது நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டதாக வைத்திய நிபுணர்கள் கூறியதாகவும், அதற்குரிய சிகிச்சைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தன்னுடைய ரசிகர்கள், நண்பர்கள் எல்லோரிடமும் அவர் ஒரு பகிரங்கமான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். எனக்காக தயவு செய்து இறைவனிடம் நீங்கள் மன்றாடுங்கள், இறைவனை வழிபடுங்கள், எனக்கு சீக்கிரமாக காது கேட்க வேண்டும், சிகிச்சை வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள் என்று கேட்டிருக்கின்றார். பாருங்கள் அந்த பாடகியினுடைய நிலைமையை. ஒரு பாடகி அதிகமாக அந்த துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை இசைத்துறை சார்ந்தவர்கள் அதனுடைய நுணுக்கங்களை அறிந்து கொள்வதற்காக ஹெட்ஃபோன் பயன்படுத்துவது, இயர்ஃபோன் பயன்படுத்துவது வழமை. ஏனென்று சொன்னால் சின்ன சின்ன டோன்ஸ் எல்லாம் தெளிவாக கேட்கக்கூடியதாக இருக்கும். அல்லது இப்போ இன்றைக்கு பல பேர் இருக்கிறோம் இல்லையா, பக்கத்து வீட்டில் சும்மா பேஸ்மெண்ட் எல்லாம் போட்டு பாட்டு போட்டிருப்பாங்க. சனி ஞாயிறுன்னு சொன்னால் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் பக்கத்து வீட்டில் சும்மா நெஞ்சு இட்டி இட்டின்னு இட்டிக்கும், யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணினாலும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க இல்லையா? ஆனால் வெளிநாடுகள் அப்படி இல்லை. ஒரு ரூமுக்குள்ளே போடுற பாட்டு இன்னொரு ரூமுக்குள்ளே போய் கேட்டுச்சுன்னு சொன்னால் உடனே போலீஸ் வருவாங்க, எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயிலில் கூட போடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இலங்கையில் பக்கத்து வீட்டுக்காரலாம் பாட்டை திறந்து விடுவாங்க, நாலு பக்கமும் பாடும், பத்தாவதுக்கு நாங்களும் போட்டுடுவோம். ஹே எங்கள் டைம் இருக்கடா பாக்ஸ் இப்போ பாடுறான்ட்டு போட்டுவிடுவோம் இல்லையா? இதெல்லாம் எங்கள் காது கேட்கும் திறனை பாதிக்கும். நாற்பது கிலோ ஹெர்ட்ஸ் அலைவரிசைக்கு மேல் எங்களுடைய காதுகளுக்கு ஒலி கேட்கக்கூடாது. அவர் கேட்டால் இயல்பாகவே காது வந்து கேட்கும் திறனை இழக்கும். இது உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை. எனவே அல்கா ஜாக்னிக் என்ற பிரபல பாடகி தன்னுடைய செவிப்புலன் இழந்ததை பகிரங்கமாக ஒத்துக்கொண்டிருக்கின்றார். சிகிச்சை நடைபெறுவதாக சொல்லியிருக்கின்றார். இது ஒரு விழிப்புணர்வாகத்தான் நான் இதை சொல்லியிருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் யாரும் இவ்வாறு செய்ய வேண்டாம் என்பதற்காக. தயவு செய்து விளங்கிக் கொள்வோம், செயற்படுவோம். நன்றி, வணக்கம்.